Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அவியல் ரெசிபிங்க. அதுவும் நம்ம கேரளா ஸ்டைலில் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் எல்லா விதமான காய்கறியும் நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அவியலுக்கு தேவையான எல்லா காய்கறியுமே நான் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி, முருங்கைக்காய், கருணைக்கிழங்கு, பீன்ஸ், வாழைக்காய், கேரட் இது எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அவியலுக்கு எல்லா காய்கறியுமே இதை மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கடாயில் எல்லா காய்கறியுமே சேர்த்துக்கலாம். கருணைக்கிழங்கும் வாழைக்காவும் வந்து எல்லா காயுமே கட் பண்ணிவிட்டு கடைசியாக கட் பண்ணிக்கோங்க. இல்லை முன்னாடியே கட் பண்ணுறதா இருந்தால் தண்ணியில் சேர்த்துருங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். இப்போ எல்லா காய்கறியும் சேர்த்த பிறகு தான் நான் ஸ்டவ் ஆன் பண்ண போகிறேன். இந்த அவியலில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காவும் வெள்ளை பூசணி இல்லை மஞ்சள் பூசணி இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கிட்டீங்கன்னா தான் அவியலோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு கால் கப்பு போல் நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம் காய்கறி வேகிறதுக்கு. ஏன்னா இந்த காயிலேருந்தே வேற தண்ணி விடும். அதனால் ஒரு கால் கப்பு போல் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்க்கலைன்னா உங்களுக்கு அவியல் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் கலர்லேயே கிடைக்கும். இது வந்து லைட்டாக எல்லோ கலரில் நம்மளுக்கு வரும். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். காய் வேகிறதுக்குள்ளே அவியலுக்கு தேவையானதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் இந்த அளவுக்கு நான் வந்து தேங்காவை சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சம் சின்ன வெங்காயமும் இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் போல் சீரகம், காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை தவிர காரத்துக்கு நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இது எல்லாத்தையுமே தண்ணி விடாமல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். காயெல்லாம் நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். காய் வேகாமல் இருந்ததுன்னா மறுபடியும் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் இந்த காய்க்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். உப்பு முன்னாடியே சேர்த்துட்டா சில நேரத்தில் காய் வந்து வேகாமல் இருக்கும். அதனால தான் காய்கறியெல்லாம் வெந்த பிறகு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இந்த காய்கறி மட்டும் இல்லைங்க, கத்திரிக்காய், அவரைக்காய், உருளைக்கிழங்குன்னு இது எல்லாமே சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். சைடில் வந்து சீரகம்லாம் அரைக்கும் போது ஒட்டிக்கும். ஏன்னா நம்ம வந்து இதில் தண்ணியே சேர்க்கலை. அதனால இது எல்லாமே சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து விட்டு மறுபடியும் நல்லா ஒரு தடவை அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்த பிறகு கண்டிப்பாக வந்து அடிப்பிடிக்கும். ஏன்னா இதில் தண்ணியும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்டார்டிங்கில் எண்ணெயும் வந்து சேர்த்துக்கல. இப்போ தான் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல், அதுவும் தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அவியலோட டேஸ்ட்டே வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணி கொடுக்கும். அதுவும் இதை கேரளா ஸ்டைலில் செய்கிறதுனால கண்டிப்பாக வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கணும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த தேங்காவும் வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக மூடி போட்டு வேக வச்சுக்கிட்டேன். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். தேங்காய்லாம் எல்லாத்துலேயுமே நல்லா சேர்ந்துடுச்சு. இப்போ நம்ம கடைசியாக வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போல் தயிர் சேர்த்துக்க போகிறோம்.
நல்லா கெட்டியான தயிராக சேர்த்துக்கிறேன். நான் செய்கிற அவியல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி செய்கிறேன். ஒருவேளை இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் லிக்விடாக வேணும்னா தயிர் சேர்க்கறதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு ஒரு கொதி வந்த பிறகு அதுக்கப்புறமா தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ தயிர் சேர்த்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இலகிடிச்சு பாருங்கள். அவ்வளவுதாங்க, சூப்பரான கேரளா ஸ்டைல் அவியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம தாளிப்பு எதுவும் சேர்க்கக்கூடாது. கேரளா ஸ்டைலில் தாளிப்பு எதுவுமே இருக்காது, தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் சேர்ப்பாங்க. நீங்களும் இதே போலவே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.